எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை மேஸ்திரி. என்னென்ன மெட்டீரியல் பார் டீட்டெயில் பாருங்கள். ஃப்ளையர்ஸ் பிற்கா இல்லை செங்கலா அப்படி டீட்டெயில் கேட்டுக்குங்க. அது இல்லாமல் என்னென்ன மெட்டீரியல் போகிற லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். கம்பி என்னென்ன கேஜி கம்பி போடுவீங்க அது டீட்டெயில் கேட்டுக்குங்க. போஸ்ட் அதே மாதிரி என்ன சைஸ் போஸ்ட் போடுவீங்க, ஒன்றுக்கு முக்கால், முக்கால் ஒன்று ஏழு முக்கால் நிறையா இருக்குது. பீம் அதே மாதிரி தான், என்ன கேட்டுக்குங்க. அதேமாதிரி படியும் அதே மாதிரி தான். படியும் வந்து செயின் படி, காங்கிரீட் படி இருக்குது, நார்மல் கட்டி பூசுகிற மாதிரி அந்த படியும் இருக்குது. நீங்கள் எந்த படின்னு கிளியராக கேட்டுக்குங்க. ரேட்டு வித்தியாசம் மாறும் கண்டிப்பாக அதுக்கு. அதேமாரி கதவும் அதே மாதிரி தான். என்ன தூக்கி விட்டு என்ன மெட்டீரியல் போடுறீங்களோ அது நிலவும் சரி ஜன்னலும் சரி என்னென்னு கிளியராக கேட்டுங்க. கதவை பார்த்துங்க. பிளான் அதே மாதிரி தான். எலிவேஷன் பிளான் முதவே போட்டுட்டு நீங்கள் அதை கட்டிங்கன்னா இந்த இந்த மாதிரி எந்த மாதிரி டிசைன் கேட்டாலும் அப்படியே பண்ணிக்கலாம். பில்டிங் கட்டுறதுக்கு முன்னே கான்ட்ராக்டருக்கு என்னென்னு ஒப்பந்தம் இருந்தால் க்ளியராக கேட்டுக்குங்க. அப்போ கேட்டால் தான் நம்ம அடுத்தடுத்து பண்ணலாம். பெயிண்டிங் அதேமாரி தான். பெயிண்டிங் என்ன டிசைன் கட்டினாலும் அப்படியே அவங்க பண்ணிடுவாங்க. பெயிண்டிங் நிறைய இருக்குது. ராயல் ப்ளே, எம்எஸ், டிஸ்டம்பரு என்ன வகை இருந்தாலும் டிசைன் கேட்டாலும் அப்படியே பண்ணி தருவாங்க பெயிண்ட்ரு. அதெல்லாம் எந்த மாற்றம் கிடையாது. ரேட்டு ரேட்டு ஏறும். அதே மாதிரி டைல்ஸு அதே மாதிரி தான். என்ன மாதிரி டிசைன் கேட்டுக்குங்க. லாஸ்ட்டாக வந்து கான்ட்ராக்டர் வந்து ஃபுல் டீட்டெயில் எல்லாமே கேட்டுருங்க. அப்போ எந்த செலவு இல்லாமல் நீட்டாக கட்டிக்கலாம்.